விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இதற்கு முன்னால் வீடியோவில் நம்ம தென்னையில் உர மேலாண்மையில் நேரடியான ரசாயன உரங்கள் ஒரு வருடத்தில் ஒரு மரத்துக்கு எவ்வளோ கொடுக்கலாம் என்று பார்த்தோம். இந்த வீடியோவில் தென்னையில் உர மேலாண்மையில் உரங்களை எப்படி நாம் கொடுப்பது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. ரசாயன உரங்களை இரண்டு சம பாகங்களாக பிரித்து, அதாவது ஜூன் ஜூலை மற்றும் டிசம்பர் ஜனவரியில் கொடுக்கலாங்க. எரு மற்றும் ரசாயன உரங்களை தென்னை மரத்தினுடைய அடியிலிருந்து 1.8 மீட்டர் தூரத்தில் நாம் வட்டப்பாத்திகளில் இட வேண்டும். மேலும் உரம் இடும்போது அவை நன்கு மண்ணில் கலக்க போதுமான அளவு ஈரப்பதம் இருக்குமாறு நீரை பாய்ச்ச வேண்டும். மணிச்சத்தை சூப்பர் பாஸ்பேட்டாகவோ அல்லது டிஏபியை நல்ல நீர் கிடைக்கும்போது நீர் வழி ஓட்டமாகவோ இட வேண்டும். நன்றி.